முதலாளி ஆஹ் வெளிநாட்டுல இருந்து வரப்போறவங்க பொண்ணு நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது நானே ரொம்ப நாளுக்கு அப்புறம் இப்பதாட பார்க்க போறேன் ஐயோ பார்த்தா அடையாளம் தெரியும்ல கண்டிப்பா கண்டுபிடிச்சிருவா குடும்ப ஹம் இருக்கு அவ பாக்குறதுக்கு எப்படி இருப்பா உங்கள மாதிரி இருப்பாளா இல்ல நல்லா இருப்பாளாளி அய் சொல்லாத

முதலாளி நான் உங்களை சும்மா விட மாட்டேன் நடந்துகிட்டு வரும்போது கையெழுத்து வாங்குற பழக்கத்தை எங்க கத்துக்கிட்டீங்க முதலாளி என்னடா குட் மார்னிங் சொல்லிட்டு போறியா இல்ல பேட் மார்னிங் சொல்ல வந்த சொல்லிட்டு போ இந்த கெட்டப் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கா ஆனா உங்களுக்கு ஒரு செட்டப் இருக்கிறத மறைச்சிட்டீங்களே அதான் நல்லா இல்ல என்னடா வளர இருபத்தஞ்சு வருஷங்களுக்கு முன்னாடி நல்லா யோசிச்சு பாருங்க உங்களுக்கு ஏதாவது கள்ள தொடர்பு நீங்க வரைஞ்சி வச்ச ஓவியம் ஒண்ணு அஞ்சு அடி ஏழு எங்களுக்கு வந்து உட்கார்ந்து வந்து பாருங்க ஓவியமா என்ன அங்க பாருங்க உங்க பாப்பா

காலையிலேயே டூப்ளிகேட் சரக்கு அடிக்காதீங்கன்னு சொன்னா கேட்டாதானே பாருங்க இப்ப உலக ஆரம்பிச்சிட்டீங்க உடனடியா வாணியம்பாடி டாக்டர் கிட்ட போய் காசு நிக்கிற வாங்கி சாப்பிட்டாதான் காசை கரெக்ட் பண்ற வழியே உங்களுக்கு தெரியும் நீ டாக்டர் மாத்திரம் போய் பாரு எதுக்கு உங்க வீக்னஸ் நான் அவரை போய் பாக்கணுமா மென்டல் மாதிரி பேசுறியாடா டேய் ஏர்போர்ட்ல பாத்திய லாரா அவ்வளவு இவ்வளவு ஒத்தி ஒருத்தி எதுக்கு ரெண்டு இடத்துல பிரிச்சு வச்சு விளையாடுறீங்க நான் என்ன பார்சல் சர்வீஸா நடத்துறேன் அப்படின்னா அச நான் ஒரு தொழிலாளியா இருந்து உழைச்சு முன்னுக்கு வந்தனால்தான் இன்னைக்கு இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கேன் அதே போலதான் என் பொண்ணு வரணும்னு ஆசைப்படுறேன் அதனால தான் அவ்வளவு இன்டர்வியூ குறை சொன்னேன்

முதலாளி பொண்ணு தெரியாம பொமரின்னு சொல்லிவிட்டதே முதல்ல விழுந்த குட் மார்னிங் எப்படி இவரு குஷ் பண்ண மாட்டீங்களா அதெல்லாம் காலையிலேயே சொல்லிட்டாங்கப்பா எப்படி காலையில மார்னிங் சொல்ல முடியும் என்ன இல்ல முதலாளி ஏண்டா குட் மார்னிங் சொல்றதுல காலையில என்னடா இவ்வளவு குழப்போம் பாப்பா ஏதோ வயதை வரையும் சொல்லிருச்சு நீங்க சீக்கிரமா இன்டர்வியூ ஆரம்பிச்சு சீக்கிரம் முடிச்சிருக்கேன் உங்க பேர் மிஸ் லாரா இல்ல எஸ் சார் அஜய் ஜே என்னது அசிங்கம் முடிச்ச மாதிரி லாரா கோரான்னுட்டு அது லாரியின் கூட பேர மாத்தி வச்சுக்கோ அதையெல்லாம் நீ கண்டுக்க கூடாது உனக்கு கூட தான் சூசைட்னு பேர் இருக்கு அத மாத்திக்க சூ சூ நம்ம தமிழ்நாட்டுல எத்தனையோ அழகான தமிழ் பேர் இருக்கிறப்போ லாரான்னு ஏ ஒரு இங்கிலீஷ் பேர் வச்சிருக்கீங்க நீங்க நினைக்கிறது தப்பு சார் லவராங்கிறது தமிழ் பேரு தான் தமிழ் பேரா என் அம்மா பேரு லாவண்யா அப்பா பேரு ராஜேஷ் ரெண்டு பேரோட பர்ஸ்ட் லெட்டர் தான் என்னோட பேரா வச்சிருக்க பாத்தீங்களா திஸ் இஸ் கால்டு பண்பாடு கால் தெரிகிற மாதிரி கர்டன் கிளாத்ல கர்ட் போட்டிருந்தாலும் கல்ச்சர்னு வரும்போது அந்த கண்ணை நீங்க டச் பண்ணிட்டீங்க குடுங்க வர்றேன்டா ஹோட்டல் படிச்சீங்க ஹோட்டல்ல என்னது லண்டன்ல இது என்ன இருக்கு இந்த சப்பல பண்றது தான் கல்யாண மண்டபத்திலே சொல்லி தராங்க இல்ல இதுக்காக லண்டனுக்கு போணுமா இவளுக்கு தான் அறிவு இல்ல இவங்க அப்பனுக்கும் அறிவு இல்ல டேய் என்ன அறிவு பத்தி நீ பேச கூடாதடா வேலைக்கு வந்த பூசுல கழுத்துல கட்டற டை தூக்கி இடுப்புல கோமணமா கட்டنا பைதானடா நீ தேவையில ஜர்க்கடா இதெல்லாம் முதலாளி இவள என்ன பொண்ண நான் பொறுத்துக்கிட்டேன் ஆனா இப்ப அவளுடைய அப்பனை அவமதிக்கிறான் இதனால பொறுத்துக்கிட்டு சும்மா இருக்க முடியாது நீங்க ஊன் ஒரு வார்த்தை சொல்லுங்க மேடை யாரன்ற உண்மை நான் போட்டு போட்டுறேன் பேக் டோர் ஓகே உங்களுக்கு வேலை கொடுத்து ஆறு மாசம் ட்ரெயினிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த ஹோட்டல் விட்டு போக மாட்டீங்கன்னு என்ன நினைச்சீங்க நான் எம்டி ஆகுற வரைக்கும் உங்க ஹோட்டல விட்டு போக மாட்டேன் ஐ ஓகே யுவர் அப்பாயintட் தேங்க் யூ மோதிரணி தேங்க் யூ சார் ஏய் ரெஜிஸ்டர் கூட டைம் என்ன டைம் கூட பார்க்க தெரியாதா இந்த கேலி கிண்டல் அங்கவேنا வெச்சு போ மேடம் யூ கம் திஸ் சைடு யூ கோ தட் சைடு அறிவு கிட்டவனே மேடம் நீங்க உள்ள போங்க நீ வெளிய போ ஏய் இல்ல 10 நிமிஷம் லேட்டா வந்திருக்க அவ என்ன கேளு 10 நிமிஷத்து போய் அவகிட்ட கேட்டிட்டேன் நீங்க உள்ள போங்க மேடம் இல்ல இல்ல 10 நிமிஷம்ங்கிறது உனக்கு கேவலமா இருக்கா அந்த 10 நிமிஷத்துல தான்டா உலகத்திலே மிகப்பெரிய ரெண்டு பேடி கீழ இடிஞ்சு விழுந்திருக்க அத தெரிஞ்சிருக்க பத்தி நீ என்கிட்ட சொல்றியாடா மேட்டர் தெரிஞ்சதுன்னா நீ ஏன் இடிஞ்சு கீழ விழுந்து சுக்குநூறா ஆயிருடா என்ன மேட்டர் மேட்டர் சொல்ல முடியலடா பரவாயில்லை சொல்லு சொன்னாயா மீட்டருக்கே ஆபத்து வந்துருடா ஏய்

என்ன சத்த என்ன வயல துணி கவிட்டா முதலாளி காலையில டிஃபின் சாப்பிடலையா இல்ல எல்லா ஆண்டிக்கு போடுறதுக்காக எடுத்து வாஷிங் மிஷின் அதெல்லாம் தேவையில்லாத விஷயம் அந்த பொண்ணு பத்து நிமிஷம் லேட்டா வந்திருக்கு அவ கணத்தை பிடிச்சி வெளியே இதுக்கு தான் சொன்னேன் முதலாளி நான் இப்பவே உண்மைய சொல்ல போறேன் நான் சொல்றேன் சார்

ஹர்ஷத் மேத்தாவோட கசின் பிரதரா இல்ல மூ மேத்தாவோட குசின் பிரதரா அவர் சுப்ரீம் கோர்ட்லயே பெரிய கிரிமினல் ஆயிரு டெல்லியில இருந்து வர்றாரு எதுக்காக டெல்லியில இருந்து வர்றாரு இந்த காயத்ரி ரேபிங் கேஸ்ல அட்டன் பண்ண வர்றாரு ஓ அந்த கேஸா வரட்டும் வரட்டும் வரும்போது ஏர் இந்தியாவில் வருவாரு போகும்போது அமரர் ஊரில் தான் போக போறாரு ஏன் ஏனா அந்த கேஸை வாதாட எவனுமே வர மாட்டேங்கிறான் அப்படியே வந்தாலும் போகும்போது புனமாக தான் போறான் இப்போ தான் ஜனங்க நிம்மதியா இருக்காங்க அந்த நிம்மதியை கிடைக்கும் அவன் ஏன் சார் இங்க வர்றான் டே சூச ஆ அந்த அசோக் மேதா வர்த்தும் இதே ஹோட்டலையே ஸ்டே பண்ணட்டும் ஏன்னா அவரை குலசையை போறவணும் இதே ஹோட்டலானடா இருக்கான் வேற அது நான் தான் சார் அது சார் எனக்கு அசோக் மேதாவா பிடிக்காது சார் இந்த அஸ்டர் மேனேஜர் ஹோட்டல் கோட்டை கொடுக்கு சார் மாதம் பத்தாவது வருஷம் சொல்லுவாங்க